Hello guys, this is Greenlinenurserygarden. இந்த வீடியோலேருந்து ரொம்ப ஃபேவரட்டாக நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் இந்த ரெட் டிசம்பர் வெரைட்டிஸு. அதிகமாக வந்து கேட்டிருந்த வெரைட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா டிசம்பரில் இது ஒன்று, அதுக்கப்புறம் வந்து வெரிகேட் டிசம்பர், இந்த ரெண்டு பிளான்ட்டும் அதிகமாக வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கோசரம் நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 8 இன்ச் பாட்டில் மதர் பிளான்ட்டாக நம்ம ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம் ரெட் டிசம்பர் மட்டும். இது ரொம்ப ஹைட்டெல்லாம் போகாது. மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடி, அப்படி இல்லைன்னா ஒரு அடிக்கு மேலே வந்து இந்த பிளான்ட் போகாது. கீழே வந்து படர்ந்துட்டு இருக்கும். நல்ல வந்து ஃப்ளவர்ஸ் ரொம்ப லுக்காக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் ரெட் டிசம்பர் வந்து சொல்லலாம். இது வந்து நாட்டு வெரைட்டிஸ்னு கிடையாது, ஹைப்ரிட் வெரைட்டிஸு. 8 இன்ச் பாட்டில் இருக்குது. மெயினாக வந்து மதர் பிளான்ட்டாக நம்ம ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். மதர் பிளான்ட்டை வந்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8 இன்ச் பாட் வந்து 200. இதில் வந்து சீடாகவும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து ப்ரொபகேஷன் பண்ணிக்கலாம். இதில் வந்து கட்டிங்ஸ் போட்டு நீங்கள் வந்து பிளான்ட்டு இன்னும் அதிகமாக வந்து உற்பத்தி பண்ணிக்கலாம். மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மந்த்துக்கு முன்னாடி நாமளே வந்து சொல்லலாம் 1 kg back, அதாவது 1 இன்ச்சு அப்படி இல்லைன்னா 2 இன்ச்சு வந்து அந்த சைஸ்லேருந்து நம்ம 50 ருபீஸ்க்கு வந்து சேல்ஸ்க்கு வந்து கொடுத்துருந்தோம். இப்போ வந்து 8 இன்ச் பாட்டில் இந்த அளவுக்கு வந்து பெரிய சைஸ் வந்து மதர் பிளான்ட் நம்ம 200க்கு வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ரொம்ப அதிகமாக ரீஸ்டாக் பண்ணல, ஒரு 20 பிளான்ட் மட்டும்தான் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு வந்து யார் வந்து ஃபஸ்ட்டாக வந்து புக் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு எல்லாமே நல்ல பெரிய சைஸை வந்து கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்கலாம். ரெட் டிசம்பர் லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஆல்ரெடி வந்து நம்ம வந்து குரூப்பில் வந்து அப்டேட் கொடுத்துருந்தோம். நிறைய பேர் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு இல்லாமல் இன்னும் ஒரு 20 பிளான்ட் மட்டும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. அதுக்கப்புறமா பார்க்குறது இந்த வெரிகேட் டிசம்பர், இதுவும் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. இந்த பிளான்ட்டை நம்ம ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேண்டில் வச்சு ப்ரொபகேஷன் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இந்த பிளான்ட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும், அதிகமாக வந்து பெருசாக வந்து இருக்காது. 50 ரூபாய் இருக்கும். 2 kg பேக்கில் ரீஸ்டாக் வந்திருக்குங்க. கண்டிஷனே வந்து மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் ஃபீட்டுக்கு வந்து ஹைட்டில் வந்து கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ரேராக வந்து போயிட்டு இருக்க வெரைட்டிஸு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த பர்பிள், டார்க் பர்பிள் இதுவும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த பிளான்ட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 40 ருபீஸ்க்கு வந்து கொண்டு வந்திருக்கோம். இது வந்து 1 kg பேக்கில் இருக்குது, 2 kg பேக்கில் இருக்குது. அப்படி இல்லை எனக்கு வந்து பெரிய மதர் பிளான்ட்டாக வேணாலும் நீங்கள் வந்து மதர் பிளான்ட்டாக பார்த்து வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்னென்ன டிசம்பர் வேணுன்றது நீங்கள் வந்து ஒரு லிஸ்ட்டாக வந்து கொடுத்தீங்கன்னா இருக்கிறத நாங்கள் பார்த்து வந்து அப்டேட் பண்ணிடுவோம். இந்த மாதிரி வீடியோலாம் வேணும்னா நம்மளோட நர்சரி வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.